இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, சாராய கடையை இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு. தாலி அறுக்கும் சாராய கடையை தாலி அறுக்கும் சாராய கடையை இழுத்து மூடு, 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 இழுத்து மூடு. ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடையை இழுத்து மூடு, இழுத்து மூடு. படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா. நீங்க சமுதாயமே படிக்கவா குடிக்கவா, படிக்கவா குடிக்கவா. குடிக்க வைத்துக் கொள்ளும், குடிக்க வைத்துக் கொள்ளும் சாராய மாடல் அரசு, சாராய மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, சாராய கடை இழுத்து மூடு, சாராய கடை இழுத்து மூடு. விதிமுறைகளை மீறி செயல்பட்டு வரும் பேராம்பூர் சாராய கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, சாராய கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாராய கடை இழுத்து மூடு. விதிமுறைகளை மீறி இயங்கி வரும் சாராய கடை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. சாகவா வாழவா, சாராய கடை இழுத்து மூடு, ஸ்டாலின் அரசே இழுத்து மூடு.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். நாம் தமிழர் அஞ்ச மாட்டோம். அதாவது அப்புறம் நேற்று வந்து பீஸ் டாக் உங்க அழைப்பாணையை ஏற்று தான் பீஸ் டாக் வந்தாங்க எங்க உறவுகள். வந்த இடத்துல சாராய கடைக்காரன் அடிச்சிருக்கான். என்ன வழக்கு பதிவு பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணணும். அதையும் சேர்த்து காவல் நிலையம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் செய்யற மாதிரி இருக்கும். அவங்க கொடுத்துருக்காங்க, கொடுத்தாச்சு. இல்ல நேரா நேரா கொண்டு நேரா கொடுக்கல எனக்கு. ஆன்லைன்லங்க.
யாராவது ஒரு ஆள் எல்லாரும்
ஏற்கனவே ஒரு போராட்டம்
முதல் தடவை கிடையாது.
கொல்ல கொலை இந்த கட்சி வந்தாலுமே கொல்ல கொலை
ஒரு இடத்துல பத்து பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு இடத்துல நாலு பேர் உட்காந்துருக்காங்க.
கொண்டு போய் கொள்றேன் தெரியாம மண்டை கொண்டு போயிருது.
முப்பது வயசுல சாவுறியா பிள்ளைய இழந்துட்டு போறான்.
எல்லாம் கொண்டு போய் தான் எல்லாமே தாலி மாசம் எல்லாம் கொண்டு போய் பண்ணிட்டான். எல்லாமே அத்தை கொடுக்கலன்னா போட்டுட்டு குத்துறேன் கொண்டாட்டிய அங்க மகனை குத்தி அதை வாங்கிட்டு ஓடிடுறேன். கொண்டு போய் அடகு வச்சுக்கிட்டு
ஆறு மணிக்கு
ஆறு மணிக்கு விடிய காலம் ஆறுல இருந்து அஞ்சு பன்னெண்டு மணி
நீங்க
கண்டுக்காம தானே இருக்கீங்க.
நீதி நியாயம் இல்லாம போச்சு அரசாங்கம். நேர்மை காலம் இல்லை.
அதோட குடிச்சாலும் சும்மா இருக்காங்க. பெண்களுக்கு என்ன இருக்குதோ அது பச்சை பச்சையா பேசுறேன். ஊருக்குள்ள மண்டோட இது கை போகுது, காலு போகுது. ரெண்டு குழந்தைக்கு
நீங்களே கையெழுத்து போட்டு பீஸ் கமிட்டி போட்டு கையெழுத்து போட்டு எல்லாமே வாங்கி கொடுக்குறீங்க. இல்ல இல்ல கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க. மூ ரெண்டு மாசம் நாங்க, மூணு மாசம் நாங்க, சரி மூணு மாசம் எடுத்துக்கோங்கண்ணா. இப்ப நாலு மாசம் ஆச்சு. இப்ப திருப்பி பீஸ் கமிட்டி போடுறீங்க, நாங்க வர்றோம், மறு திருப்பி பத்து நாளுங்கிறீங்க. ஒரு கணக்கு வேணும்.
ஒரு பீஸ் டாக் நடந்துச்சு, அது சம்பந்தமா ஏதாவது
அன்னைக்கு பொழுத கடந்து போயிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. போராட்டமா அன்னைக்கு நாளை கடந்து போயிட்டா சரி அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
கலெக்டருக்கோ யாருக்கோ அனுப்பியிருக்கிறீங்களா? அதாவது உங்க டிபார்ட்மெண்ட் சார்ந்து அனுப்பியிருக்கீங்களா? எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறத எப்படி மேம் ஏற்றுக்க முடியும்? அதாவது இவங்க வந்து இருக்கு கேஸ் வந்து நோட் ஃபைலாவோ கரண்ட் ஃபைலாவோ இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா கூட இங்க ஏற்றிருப்போம்.
நாளைக்கு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இதுக்கு முன்னாடி மூணு மாசத்தை அவங்க எதுவுமே எங்களை மதிக்கவே இல்லை.
உங்களுக்கு சொல்லியிருக்கோம், எங்களால முடியல அப்படின்னு ஒரு பதில் கடிதம் நான் கேட்கிறோம். டைம் என்ன முடியல, எதுக்கு கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரெஸ்பான்ஸ் சரியில்லை. நாங்க வர்றோம்.
கலெக்டருக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு கரண்ட் ஃபைல்
இல்ல, மத்த கட்சி மாதிரி நாங்க ஏதாவது சட்டம் ஒழுங்கு சிக்கல் பண்றோம். எங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் எந்த இது வந்தாலும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
அப்படின்னா எதுவுமே இல்லைங்கிறாங்க.
அண்ணா, இன்னும் ஒரு மணி நேரம்
என்ன பிரச்சனை?
அதிகாரி
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேசுறது புரியுது, புரியுது. டாஸ்மாக் தாசில்தார் சொல்றாரு,
மூடுறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? அவங்கள வச்சு
எதுவுமே அதிகாரம் கிடையாது.
நாளைக்கு எல்லாருமே கலந்துக்கிறோம் தான் சொல்லியிருக்காங்க.
நிழல்ல நில்லுங்க ஐயா, நிழல்ல நில்லுங்க.
எங்களுக்கு தேவை பத்து நாள் டைம். அதுல ஏதாவது கண்டிப்பா நல்லது நடக்கும், செய்வாங்க.
ஒரே நிமிஷம், இது ஒரே ரொம்ப சிம்பிள். அதாவது சாலையில இருந்து இருநூத்தி இருபது மீட்டருக்கு தொலைவுல தான் இந்த மதுபான கடையெல்லாம் அமைக்கணும். இரண்டு புள்ளி ரெண்டு மீட்டர்ல இருக்கு. இது ஒரு விதி போதும் அதை தூக்கி எறிகிறது. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுல எடுக்கிறதுக்கு இவ்வளவு பேர் நிக்கிறியே, எங்களை மறிக்கிறியா வந்துறியா? நீங்க அதை போய் இன்னொரு தூக்கி எறிஞ்சிட்டு பேசாம போயிருக்கலாம். நாங்க பாட்டுல வீட்டுக்கு போயிருக்கோம். இல்ல நான் சொல்றேன்ல, விதி இருக்குல்ல, எந்த விதிப்படி அது இயங்குது? எந்த விதிப்படி அது இயங்குது? இருநூத்தி இருபது மீட்டர் தொலைவுல தான் இருக்கணும்.
அதுக்காக தான் வந்து ஆடியோ சார் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லம்மா, மூணு மாசமா பேசுறாரு. திரும்பி இதை பேசி உடனடியா எங்களுக்கு அடுத்து இந்த பத்து நாள் நீங்க சொல்றீங்களா, பத்து நாள் பத்து நாள்ல மூடி கொடுங்க. இல்ல அப்படின்னா இல்லன்னா அந்த சாராய கடை அடிச்சு நொறுக்கிட்டு அதனால எவ்வளவு பெரிய வழக்கா இருந்தாலும் நாங்க வாங்குறதுக்கு தயாரா இருக்கோம். அவ்வளவுதான்.
கடையை மாத்துறாங்க, தற்காலிகமா மூடணும். இதான் சிம்பிள் கோரிக்கை.
நாளைக்கு ஆர்டி பீஸ்டாக் போடுறேன்ட்டாரு. அவங்க டிஎம் சார் வரேன்ட்டாரு. நாளைக்கு பீஸ்டாக் வரேன்ட்டாரு. அங்க பேசி முடிவு பண்ணிட்டு சரி பண்ணிட்டாரு.
சார் உங்களுக்கு தான் பர்மனன்ட் சொல்யூஷன் தரேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நாளைக்கு பேசிட்டு நாளைக்கு கமிட்டி டெம்பரரியா ஏன் நீங்க வந்து தம்பி இருங்க, தம்பி தம்பி இருங்க. பேசணும்னா பேச விடு. நீ பேசணும்னா நீ பேச பண்ண வா வா, முன்னாடி வந்து பேசுவா.
நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு பேசுறதுக்கு சொ- சொல்லியாச்சு. பெர்மனன்ட் சொல்யூஷன் வேணும்னா நாளைக்கு. இல்ல பிரச்சனை பண்ணிட்டே நிக்கணும்னு நினைச்சா அதுக்கு வந்து வே- வேற சொல்யூஷன் தான் உங்களுக்கு. யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் பேசுங்க. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தா வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, சரியா?
யார் லீட் பண்றீங்களோ லீட் பண்றவங்க பேசட்டும். இங்க பாரு, ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருந்தா அப்புறம் எப்படி ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்?
சொல்யூஷன் நீங்க டெம்பரரியா இப்ப க்ளோஸ் பண்ணுங்க, நாளைக்கு க்ளோஸ் பண்ணுங்க. நாளைக்கு த்ரீ ஓ கிளாக் தான் பீஸ் கமிட்டி வச்சு உங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் என்னவோ அது தரேன்னு சொல்லிட்டாங்க. So everything is going on process.
அதுதான் தலைமைன்னு சொல்லி
உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லா முடியாது.
இல்லைங்க.
இல்லைன்னு சொல்ல புரியுதா பாப்பா? அதான் சொல்றேன். இப்ப வேற வேற ஒண்ணு இன்னைக்கு தீர்வுல கொண்டு கைது பண்ணி தந்து அனுப்பிச்சு விட்றாங்க. நாளைக்கு இவரோட மேலதிகாரி அவரு.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் அம்மா, எல்லாருமே சொல்றோம். ஒரு நிமிஷம் அம்மா, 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 ஒரு நிமிஷம். அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
வேலை உங்க யாராவது தான் போட சொல்லுங்க.
இல்ல அம்மா, ஒரு இல்ல, ஒண்ணு கேட்டுங்கம்மா. நாளைக்கு மூணு மணிக்கு சொல்றாங்க ஆர்டிஓ தலைமையில பீஸ்டாக்கு. பீஸ்டாக்ல சரியான முடிவு இல்லைன்னா அப்பவே நேரங்காலம் அறிவிக்காம சாராய கடைக்கு போயிடுவோம்.
உங்க
சரியா?
எந்த மாற்றம் எந்த மாற்றம் கிடையாது.
அது எந்த பக்கமும் அது அடுத்த முடிவு.
ஒரே ஒரு ஒரு நாள் தான் கேட்கறாங்க.
அனுமதியெல்லாம் இல்ல.
நம்ம தப்பு பிரச்சனை இல்லை. ஒரு வருஷம் வேண்டாம், ஒரே நாள் தான்.
நாளைக்கு ஒரு நாள் மூணு மணிக்கு ஆர்டிஓ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு டைம் கேட்கறானு இதையும்
பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
தலைமையில ரெண்டு பேர்
ஆமா,
கொடுக்குறீங்களா?
வராங்க. அவங்க தலைமையில சரியான முடிவு கிடைக்கலன்னா ஆமா
ஏன் கொடுக்குறீங்க? மூணு மாசம் என்ன மூணு மாசம் மூணு மாசம் டைம் கேட்டாங்க.
நீ அலைய வேண்டாம். நாளைக்கு வரல, அஞ்சே அலைய வேண்டாம், அஞ்சே போயிடுவோம்.
கடைக்கே போயிடுங்க, கடைக்கே போயிடும்.
இல்ல புரியுது.
கடைக்கே போயிடும்.
பத்து நாள் கேட்டா முடியாண்டா, ஒரு வாரம் கேட்டா முடியாண்டா.
இப்ப இவங்க இப்ப ஆர்டிஓ ஆர்டிஓ ஒரு புதுசு ஐஏஎஸ் கேரக்டர்.
நாளைக்கு தீர்வு வேணும் எனக்கு, அவ்வளவுதான்.
நாளைக்கே முடிவு பண்ணிக்கிறோம்.
நேரம் இங்க போயிடும். இனிமே அலைய வேண்டாம்.
சாயந்தரம் மூணு மணிக்கு
அதிகாரிகளை கேட்கல, சாராய கடையை நொறுக்கிறோம்.
அங்க போயிடலாம், அங்க போயிடலாம். நீ நேரா கடைக்கு போயிடலாம்.
மாத்தாங்க கிடையாது உங்களுக்கு.
சொல்றதெல்லாம் நம்பி போறோம். அது மூணு மணிக்கு மேல தவறுச்சுடா.
ஆமா ஆமா,
மூணு மணிக்கு தவறுனா நம்ம
இல்ல இல்ல, அதுக்கு தான் கடைக்கு
நம்ம
எடுக்கிறதா முடிவு.
போயிடலாங்கிறேன்.
முடிக்காதான். நம்ம என்ன எல்லாத்தையும் நம்ம ஒத்துழைப்பு தரோம் உங்களுக்கு.
உங்க வேலை நம்ம தான். சாராய கடை சாராய கடை
நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுல நாம நாம் தமிழர் கட்சி சேர்ந்து நிக்கும்.
எல்லாரும் எல்லாரும் நம்ம யாரும்
இல்ல, அரசு
ஆமா, சேர்ந்து நிக்கும்.
ஒத்துழைப்பு நிப்போம் எல்லாரும்.
நாங்களும் வர்றோம்,
அரசு எடுக்கலைன்னா அதிகாரத்தை நம்ம கையில எடுத்து
சரியா?
கையில எடுப்போம்.
எடுத்துருவோம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். சரியா?
இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா?
ஆமா,
ஆடியோ இல்ல, ஆடியோ இல்ல, அதனால
நம்ம இனிமே அலைய வேண்டாம்.
இல்ல இல்ல, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரிம்மா,
சரி வாங்க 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 வாங்க.
ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, ஓரமா.
சரிப்பா, அப்பா அப்பா போங்க போங்க.
நாளைக்கு மூணு மணிக்கு பொங்கல்ல யாராவது ஒரு மூணு பேர் வாங்க. பெண்கள் வாங்க, பாத்துங்க.
வந்துடு வந்துடுறேன். நேரம் வர்றேன், நான் கூட்டி வரேன், கூட்டி வரேன்.
நீங்க வாங்க.
வாங்க போங்க.
மூணு பேர் தான், பத்து பேர் வேணாலும் வாங்க.
எத்தனை வர்றான் உங்க நேரம் என்ன வாங்க, பிரச்சனை இல்லை.
அம்மா இங்க பாருங்க, நாளைக்கு.
இல்ல இல்ல, நாளைக்கு சாயந்தரம் திறந்து தான் இங்க.